ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எஸ்எஸ் கார் சேல்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்கே நிறைய புது வரவுகள் வந்திருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி என்ன விலையில் இருக்குன்றது பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரைட், நாங்கள் உள்ளே போவோம். ராஜானே சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம். Google's Focus சொன்னீங்க பேர் என்ன?
அதான் Google's Focus.
So என்னுடைய பார்வையாளர்களே, வளர்ந்து வர இளைஞர், அது மற்றபடி என்னென்னா என்னுடைய மகனுடைய நல்ல நண்பர். ஸோ இவருக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு இனிய தெரியும் எஸ்எஸ் காசேல். ஸோ இவர் என்னுடைய மகனுடைய நல்ல நண்பர். தயவுசெய்து இவருக்கெல்லாம் ஒரு லைக்கை கிக்க போடுங்க. வாங்க தம்பி, நிறைய வாகனங்கள் வந்திருக்கு.
நிறைய வாகனங்கள் வந்திருக்குது.
ஆமாம்,
7 சீட் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாங்க.
ரெண்டு வாகனம் நிற்குது. டவுனேஸ் ரெண்டு நிற்குது. இது என்ன மாதிரி இது?
இது வந்து ஒட்டோ கியருங்க. ஒட்டோ கியர். வாங்க உள்ளுக்கே போய் பேசுவோம் வாங்க. இதுக்கு ஒட்டோ கியர் NHV 0542 அப்படின்றது வந்து இது மாடல் வந்து டயார்ஸ் அப்படின்றது.
ஓகே, டைஹாட்சுண்ட ஜப்பான் வெஹிக்கிள் தான்.
ஆமாம், ஜப்பான். அதே மாதிரி வாங்க.
உள்ள
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னுக்கு ஒரு சின்ன டோர் இருக்குது. அதில் ஒரு நல்ல ஒரு சோனி பஃபலோன்னு இருக்குன்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்க ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கர் எல்லாம் இருக்குது.
ஆமாங்க, வாங்க சீட்டை வந்து நம்ம வாங்க பார்ப்போம்.
சீட்டெல்லாம் அடிச்சிருக்கு. என்ன நீட்டாக அடிச்சிருக்குது.
வாங்க உங்களுக்கு முன்னுக்கு டேஷ்போர்ட்லேருந்து வருவோம்.
டேஷ்போர்ட் ஆண்ட்ராய்ட் பிளேயர் எல்லாம் பூட்டிருக்கீங்க.
ஆமாங்க, இதில் வந்து எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன். அதே மாதிரி ஏசியாக இருக்கட்டும், டேஷ்போர்டாக இருக்கட்டும், இதில் வர சீட்டு கூட வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து, ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு பிளாக் அண்ட் ரெட் அப்படின்ற மாதிரி சுசுகி அந்த சீட் செட் ஒன்று இருக்குது. நல்லா அடித்த சீட் இருக்குது.
Leather seat
ஆமாங்க, ஃபேப்ரிக் சீட்டுங்க. அது லெதர் சீட் ஸ்டைலே அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த அப்போஸ்டிங்காக இருக்கட்டும்.
இன்டீரியர்லாம் வேலை பார்த்து நீட்டாக இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி எல்லாமே ஒரு முன்னுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பெரிய நல்ல வியூவை கொடுத்து தரக்கூடிய ஒரு பெரிய ஸ்க்ரீன் உள்ள ஒரு கேமரா இருக்குது. வாங்க, அதே மாதிரி வாங்க ஸ்டார்ட் பண்ணியே பார்ப்போம்.
இது ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா?
ஸ்டார்ட் இந்த பாருங்கள், ஏசியை பாருங்கள்.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஆமாம், போக்குது. அதே மாதிரி இந்த செட் கூட வந்து நல்ல செட் ஒன்று இருக்குது. ஃப்ரண்ட் வியூ எப்பயுமே வந்து நல்லா தெரியக்கூடியது. இன்றைக்கி வந்து ஆமாங்க, நல்ல வண்டி ஒன்று.
எல்லாம் க்ளீனாக இருக்குது.
அதே மாதிரி லீஸ்,
க்ளீனாக வேலை முடிச்சிருக்கு.
ஆமாங்க, அதே மாதிரி இதுக்கு லீஸ் கூட வந்து நல்ல விலைக்கு எடுக்கலாம். சீட் வந்து பாருங்கள், பின்னுக்கு வந்து 1 2 3 3 பேர் 2 5 6 7 சீட்டருங்க.
7 சீட்டு.
7 சீட்டர். எப்பயுமே இது வந்து ஜப்பான் வெஹிக்கல் ஐஜெட், அதாவது ஹைஜெட் கம்பெனி, அந்த ஐஆர்சி கம்பெனியில் வந்து ஐஜெட்டில் வந்து வந்தது. ஏசியாக இருக்கட்டும், ஒரு செட்டாக இருக்கட்டும், இல்லை சீட் செட்டாக இருக்கட்டும், நீங்கள் மீண்டும் செய்யக்கூடிய அளவில் இல்லை, எல்லாம் பர்ஃபெக்டாகவே இருக்குது. உங்களுக்கு தெரிந்த இந்த மாதிரி நேற்றெல்லாம் 2-3 வேன் இருந்துச்சு, நம்ம விற்றுட்டோம். இப்போ இது இன்றைக்கி வந்த வரவாக இருக்கின்றது.
இது இன்னைக்கு புதுசு.
ஆமாம் ஆமாம். ஸோ இது வந்து என்ன பியூட்டினா auto gear.
Auto gear.
Auto gear சின்ன வண்டியாகவும் இருக்குது, ஆட்டோ கியராகவும் இருக்குது.
ஓகே, இங்கே இதில் இருக்குது.
இந்த இருக்குது தான் ஆட்டோ கியர்.
ஓகே,
அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே, வாகனம் மட்டும் வாங்கினா பத்தாதுங்க, வாகனத்தை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் தெரியும். நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி நாங்கள் சொல்ல போகிற டிப்ஸ் என்னென்னா வந்து ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு ஆயில் இருக்குது. அது நார்மலாக வந்து எல்லாருமே சொல்லுவாங்க 20,000 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒருக்கா மாற்றினா போதும் அப்படிவாங்க. இல்லைங்க, ஏன்னா அது வாகனங்கள்லாம் பாவிச்ச வாகனங்க தெரியாது. ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் ஆயில் வந்து நீங்கள் முத முத எடுக்கும்போது கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். என்ன போகுது, மாற்றிருங்க. மாற்றினால் உங்களுடைய வாகனம் மேலும் ஆட்டோ கியர்ஸ் பாவிக்கின்றவர்கள் நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம நினைக்கிறோம் 20,000 கிலோமீட்டர்ஸுக்கு ஓடின பிறகு தானே மாற்றணும் அப்படி அப்படின்னு. நார்மலாக ஒரு வாகனம் நிப்பாட்டி இருக்கும்போது எல்லா வீடியோஸ்லையும் ஒரு டிப்ஸ் கொடுக்குறது தாங்க. ஒரு வாகனம் நிப்பாட்டி இருந்தாலோ சும்மா இருந்தால் கூட அதில் இருக்கிற தன்மையை இழக்கும். அதில் இருக்கிற அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்க. அதில் இருக்கின்ற உயிர்ப்பு தன்மை அப்படின்றது அது நார்மலாக இழந்து கொண்டு வரும். ஸோ இதுகள் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் ஆயில் மாற்றுறது வந்து உங்கள் வாகனத்தை மேலே மேலே நன்றாக சர்வீஸாக இல்லை ஒரு பெரிய ரிப்பேர்ஸ் வராமல் இருக்கும்.
நீண்ட காலம் பாவிக்கிறதுக்கு
அது ஒரு டிப்ஸுங்க. இன்றைக்கி ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு காணொலியும் அதை சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஸோ இன்றைக்கி இது, அடுத்த காணொலி வேறு மாதிரி கதைப்போம். வாங்க மற்ற வாங்க.
நன்றி நன்றி. ஒரு டிப்ஸ் ஒன்று சொன்னதுக்காக நன்றி. வாங்க அடுத்த வாகனத்தை அப்படியே பார்ப்போம். அதுக்கு முன்ன அடுத்த வாகனம் பார்க்கறதுக்கு முன்ன இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து நாங்கள் ஆரம்ப விலையாக வந்து 37,50,000 ரூபாய் எதிர்பார்க்குறோம்.
37,50,000. லீஸ் எவ்வளோ போடலாம்?
ஆமாங்க, இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 25 ரூபாய்க்கு மாதிரி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். கூட எடுக்கலாம். இன்றைக்கி வந்து லீஸெல்லாம் நல்லா வந்து தாராங்க. என்னென்னா வாகனங்கள் வந்து வர வர விலைகள் வந்து தளம்பல் இல்லாமல் ஏறி கொண்டு இருக்கின்ற ஏறுமுகமாக இருக்குது தம்பி. தெரியல, பார்ப்போம். சில வேளை வாகனம் இறங்குற சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ இனி வர வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சைனீஸ் வாகனங்கள் வருது. ஆனால் சைனீஸ் வாகனங்கள்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க. என்னென்னா பேட்டரி காரே எங்களுக்கு தெரியாது. இப்போ நார்மலாக இன்றைக்கி எலக்ட்ரிக் கார்கள், அதாவது வந்து சென்சர் மாடல் இருக்குது, மேனுவல் இருக்குது. சென்சருக்கெல்லாம் வந்து ஒழுங்கான மெக்கானிக் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டங்க தான் டெக்னீஷியன்.
இங்கே டெக்னீஷியன்.
ஏன்னா வந்து படித்தவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய விஷயங்க அது. கம்ப்யூட்டர் நம்மளாம் அடிக்கடி சொல்கிறது, நமக்கு ஒரு சின்ன மூலம் தான் இருக்குது, கொஞ்சம் தான் படிச்சிருக்கோம். ஆனால் மெக்கானிக் பாஸுகள் அதை வந்து தொழில்நுட்பத்தை படித்தால் மட்டுமே அது ஒழுங்காக பர்ஃபெக்டாக செய்யலாம். ஸோ அப்போ எல்லாம் நினைக்கிறது, ஆஹா சைனீஸ் வாகனம் வந்துருச்சு, விலை குறைஞ்சி பிராண்ட் நியூ எடுக்கிறோன்னு எப்படிங்க தெரியுங்க? ஒரு அனுபவிக்காமல் சொல்ல முடியாது. அதுக்கு அது குறையல்ல, சைனீஸ் வாகனங்கள் வந்து குறையல்ல. அதுக்கு வந்து சிஸ்டமெல்லாம் வேறையாக இருக்கும், விலையும் பெரிய விலை. எப்பயுமே எஸ்எஸ் கார் சேல் நம்மளால் ஏற்ற மாதிரி தான் இருக்குது. வாங்க, மற்ற வாகனம் என்னென்ன இருக்கும்.
இங்கே வந்து பாமர மக்களும் ஒரு வாகனம் எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாங்க தம்பி, நீங்கள் என்ன நாங்கள்லாம் வந்து அடிக்கடி எல்லா வீடியோ சேனல்லையும் சொல்கிறோம், நாங்கள்லாம் பெரிய காசு இல்லைங்க. எங்கெல்லாம் வந்து சின்ன இடைநிலை ஒருத்தவங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் என்னுடைய செலெக்ஷன் கூட இருக்குங்க. இப்போ அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி சுமார் ஒரு லாரி இருக்குங்க. இந்த லாரி வந்து 14 அடி.
இசோசு
ஆமாங்க. அப்போ இது வந்து பாருங்கள், ஆமாங்க, என்கேஆர் மூஞ்சி.
26 ஸ்ரீ
அதே மாதிரிக்கு பின்னுக்கு வந்து
பொடியோடு நிற்கிற ஒரு வெஹிக்கிள்.
ஆமாம் 14 அடி. இப்போ இன்றைக்கி இந்த லாரி வந்து நீங்கள் ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் எவ்வளோ போகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல் நம்பராக இருக்கட்டும், புது நம்பராக இருந்தால் 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் போகும். ஆனால் இது வந்து நம்பர் வந்து 26 ஸ்ரீயாக இருந்தாலுமே இது ஒரு மெக்கானிக் பாஸ் பாவிச்சது. அவர் என்ன செஞ்சுருக்காரு, இதில் வந்து வர என்ஜினை மாற்றி வச்சுருக்கின்றார். வந்து வந்து என்ன புதுசாக வர என்ஜினே வச்சுருக்காரு. புதுசாக வரனா இந்த எலக்ட்ரானிக் என்ஜின் அல்ல, சின்ன பம்பை கொண்ட ஒரு என்ஜின்.
ஓகே,
அதே மாதிரி முன்னுக்கு ஏசி பவர் ஸ்டீரிங் இருக்கின்றது. உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புது லொரி ஓடுற மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரி முக்கியம் வந்து லொரிகளுக்கு டயர்ஸ் எல்லாம் சரியான விலையாக இருக்கும். இந்த டயர்ஸ் கூட வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ் தான் போட்டிருக்காரு.
பிராண்ட் நியூ நல்ல
அதில் ரெண்டே ரெண்டு வந்து இல்லை, ஆமாம், இதெல்லாம் வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ்.
உள்ளுக்குள்ள பின்னால்
ஆமாம், டபுள் வீல் டபுள் பேட்ரி.
அந்த சைட் கொஞ்சம் பத்தாது.
வாங்க பாபு. அதே மாதிரி தம்பி, இந்த 14 அடி வந்து கிட்டத்தட்ட 10 டன் வரைக்கும் அடிக்கலாங்க. ஆனால் நார்மலாக என்னுடைய கணிப்பின்படி ஒரு 7-8 டன் அடிச்சிங்கன்னா நீண்ட நாள் உழைக்கும்.
இந்த டயர் கொஞ்சம் அரை கண்டிஷன்.
ஆமாம், அந்த டயர் மட்டும் வந்து அந்த ரீபில் டயர் போட்டுருங்க. மற்ற அவளையும் பிராண்ட் நியூ டயர்ஸ். இன்றைக்கி டயர்ஸ் எல்லாம் சரியான விலைங்க. அதே மாதிரி இன்ஜினெல்லாம் நீங்கள் எப்பயுமே செக் பண்ணி தான் பார்த்து எடுப்பீங்க. இந்த இன்கேர் மூஞ்சி இன்றைக்கி வந்து முகம் வந்து 12 லட்ச ரூபா. இதில் இருக்கின்ற இன்ஜினும் 12 லட்ச ரூபா நார்மலாக இன்றைக்கி போகிற ப்ரெசன்ட் மார்க்கெட்டுங்க. ஆனால் நான் சொல்கிற விலை முழு விலையுமே 22 லட்ச ரூபா தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆமாங்க.
இதோட ப்ரைஸ் வந்து 22 லட்சம்.
ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய இதுக்கு லீஸ் தர மாட்டாங்க.
எவ்வளோ லீஸ் போடலாம் இதுக்கு?
ஏன்னா நம்பர் வந்து 26 சரியாக இருக்கின்ற அப்படின்னா
இல்லை, 26 ஸ்ரீன்னு சொன்னால் ஒரு சில கம்பெனி கொடுக்கலாம்.
ஆமாம் கொடுப்பாங்க. லீஸ் கஷ்டம்னே சொல்லிடுவோம். என்னென்னா நீங்கள் அதை நம்பி வருவீங்க இல்லைங்க முழு.
இல்லை, லீஸ் போடலாம், கமர்ஷியல் கிரெடிட் போடலாம்.
ஆமாம் அப்படியா? ஆமாம், அவர் என்னுடைய youtuber சொல்கிறாருங்க, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
இல்லை, கமர்ஷியல் கிரெடிட் போடலாம்.
ஆமாங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, 14 அடி லாரிகள் வந்து உங்களுக்கு பர்பஸ் இருக்கும், தேவை இருக்கும். நீங்கள் வந்து கோழி ஃபார்ம் வச்சுருப்பீங்க, இல்லை நெல்லுகளாக அதாக இருக்கும். இல்லை எங்களுக்கு பெரிய விலை கொடுத்து ஒரு 14 அடி லோரி சரியான விலையாக இருக்குது, இல்லை நம்ம சின்ன லோரியிலே 2 ட்ரிப் போகிறோம் அப்படின்னு இருப்பேன் நிறைய பேர் இருப்பீங்க. இனி அப்படிலாம் யோசிக்காங்க, வாங்க எஸ்எஸ் கார் சேலுக்கு. அந்த சொல்கிற வேலை இல்லைங்க, என்னால் முடிஞ்சாலும் குறைச்சி தருவேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், பார்வையாளர் என்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். நம்ம ஒரு நேமை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ எல்லாம் போல் சிவன் தான் அதை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். வாங்க, அதே மாதிரி நீங்கள் வாங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து டொமஸ்டிக்கில் டொமஸ்டிக் பிஸ்னஸ்காரங்களுக்கு தான் பார்க்க போகிறேன்.
இந்த
இது டொயோட்டா. இது வந்து கொஞ்சம் கிட்டே தான் எடுக்கணும்.
இது
இது 4.5 அடி நீட்டமும் 2.5 அடி உயரமும் கொண்ட மண்ணல்ற பெக்கோ அப்படின்றது. அப்போ இது பிராண்டு வந்து என்ன சைனாவாக இருக்குமோ அப்படின்னு இல்லைங்க. வந்து ஆமாம், டொயோட்டா கம்பெனி நல்ல பிராண்டுங்க.
டொயோட்டா ஜப்பான்.
இதை வந்து மண் கொரா இந்த என்ன மண் டிப்பர், அது என்ன சொல்கிறது, மண் யார்டு வச்சுருக்கீங்களே அவங்க சல்லி மண் கனல் பறிக்கிறவங்களுக்கு வந்து அருமையான ஐடியா சாமணும். இது விலை கூட வந்து சாதாரண விலைக்கு தரலாம். இதுக்கு லீஸ் எடுக்கலாங்க. இது புக்கு இருக்குங்க. அது
இதுக்கு லீஸ் எந்த கம்பெனி செய்வாங்கன்னு தெரியாது, எடுக்கலாம் நார்மலாக.
ஆமாம், இதுக்கு எடுக்கலாங்க, லீஸ் எடுக்கலாம்.
சில கம்பெனிஸில் வந்து என்ஜினுக்கு கண்டு கொடுப்பாங்க.
பெரிய ஆமாங்க, இது லேண்ட் வெஹிக்கிள் தான் ரெஜிஸ்டர் ஆகும். இப்போ அது இருக்குது. இது கூட பெரிய விலை இல்லைங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் முழு விலையுமே ஆரம்ப விலையே சொல்கிறோம், வந்து 18 ரூபா தான் சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், இதில் வந்து இன்றைக்கி இந்த பக்கெட் உள்ளது வந்து டிப்பருக்கு ஏற்றக்கூடிய மண் பறிக்கிறவங்கள்ட்ட சும்மா கேட்டிங்கன்னா அவங்கள்ட்ட வந்து விலையை கேட்டுக்கலாம் இன்றைக்கி. அதே மாதிரி கொழும்புல அதே விலை இருக்குதுன்னு சொல்லுங்களேன். நீங்கள் அங்கேருந்து வர்ற கூலியே 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா போங்க இதை ஏற்றிட்டு வர்றதுக்கு. ஸோ உங்களுக்கு யாழ்ப்பாணத்துலேயே இந்த மாதிரி லொரிகளுக்கு நான் எப்பயும் சொல்கிறது என்னங்க, நல்ல மெக்கானிக் பாஸை கூப்பிட்டு வாங்க. இந்த டிப்பரெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் பெக்கோங்க. இந்த பெக்கோலாம் எடுக்கிறவங்க நல்ல அனுபவம் உள்ளவங்க தான் வந்து எடுப்பீங்க. ஸோ நல்லா பாருங்கள்.
மனித வலுவை குறைச்சி கொள்ளலாம்.
ஆமாங்க,
அதாவது இப்போ யாரும் மண் ஏற்றுறதுக்குன்னு யாரையும் தேடி போக வேண்டிய தேவையில்லை. நாங்களே ஒரு யாட்டில் மண் ஏற்றி கொள்ளலாம்.
ஏற்றலாம். சல்லி மண் சிலவங்க வந்து நிறைய இது தேடி இருப்பாங்க இந்த மாதிரி சாமானங்கள். அன்றைக்கி இருந்துச்சு, நான் ஒரு சின்ன ஒரு நேற்று விற்றேன் டிப்பர் ஒன்று, அதெல்லாம் போட்ட கைக்கே போயிடுச்சு. இது கூட பார்வையாளர் நான் இது வந்து வியாபார நோக்கம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. போயிருங்க, யாராவது தேவையாக இருந்தால் அவசரமாக பாருங்கள், நம்பர் கொடுப்பாரு,
உங்களோட எப்படியும் உங்களோட சேல்ஸில் வார வானம் குயிக்காக போகிறது வளமை.
நிற்காது.
இங்கே 3 வீலர் ஒன்று இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி இது ஒரு பான் சூன் பான் 3 வீல் ஒன்று இருக்குது. இது 100க்கு 100 இல்லைங்க, நார்மல் வண்டி தான், வேலை கிடக்குது, டிங்கரிங் இருக்குது. ஸோ இது முழு விலையும் நான் உங்களுக்கு வந்து விலையை குறைத்து தரலாம். ஜே நம்பர் உண்மையான வந்து ஒரிஜினல் அந்த சூன் பான், அதை என்ன பேக்கரி ஐட்டம் செய்யக்கூடிய ஒரு வாகனம்.
ஒரு பிஸ்னஸ் செய்கிற எண்ணத்தோட எடுக்கிறேன்னு சொன்னால் இது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்று சொன்னால் எல்லாம் அடிச்சிருக்குது,
ஆமாங்க, இதெல்லாம் செஞ்சுருக்கு. மற்றபடி புக்கில் கூட வந்து இதில் இன்ஜின் கூட மறுபடியும் வர ஒரிஜினல் மற்றது சிலர் செய்வாங்க, இது செய்யாமல் ஒரிஜினல் பேக்கரிக்கு வர்றது மட்டும்தாங்க வந்து முன்னுக்கு இன்ஜின் வரும்.
எல்லா வேலையும் செய்திருக்கு.
ஏன்னா வந்து பின்னுக்கு வந்து மண்ணெண்ணெய் பெட்ரோல் வாசம் வரும்னால இதெல்லாம் வந்து பிஹெச்சியில் பிடிக்க முடியாது. ஸோ இதில் வார இன்ஜின்லாம் ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும். அது ஒரு வண்டி இருக்குது.
பஜாஜ்னா தானே
ஆமாம், அது மாதிரி பிராண்ட் உங்களுக்கு தெரியும், பஜாஜில் வேண்டிய சாமான் எடுக்கலாம். அதே மாதிரிக்கு வந்து ஒரு 4 பேர்கள் போகக்கூடிய சைனா நாட்டு வந்து 3 வீல் மோட்டார் பைக் அப்படின்னா இதில் வந்து பாருங்கள் தம்பி,
இது, சைனீஸ் என்ன?
இந்த கடுகு சிறிது காரம் பெரிதுன்னு வாங்க. பார்த்தா சின்ன ஆளாக இருப்பாங்க, உள்ளுக்கு பார்த்தா இவ்வளோ ஸ்பேஸு, 4 பேர் அழகாக போயிட்டு டிரைவர் கூட ஃப்ரண்ட்டில் உட்காந்து அழகாக காய்ச்சிக்கிட்டு போகக்கூடிய குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு வண்டிங்க இது இருக்குது.
பைக் தான் என்ன?
பைக் தான். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் சரியான விலை குறவாக இருக்கும். அதே மாதிரி பெட்ரோல் நல்லா செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டியது வாங்கலாம். மற்றபடி
இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
என்ன மோட்டார் பைக்குக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வருதோ 150 பைக்கு வர இன்ஜின் கெப்பாசிட்டி தான் இருக்குது. இது இருக்குங்க.
பைக்காக இருக்கபடியாக ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
சைனாவாக இருந்தாலும் ஸ்பேர் பார்ட்ஸ் எடுக்கலாம்.
இல்லைங்க, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து முன்ன மாதிரி இல்லைங்க, தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. ஃபிங்கர் டிப்ஸ்லேயே வந்து நீங்கள் ஒரு இபேல ஆர்டர் பண்ணால் வந்து பைசா கொடுக்கணும், கார்டை கொடுக்கணும், அவங்க வீட்டில் வந்து தட்டி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி முன்னத்தான் சாமானம் இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ இல்லைங்க என்னுடைய பார்வையாளர்களே. அதுக்கும் எதுக்கும்
இதோட ப்ரைஸ் என்ன?
இது வந்து முழு விலையும் நாங்கள் வந்து உங்களுக்கு 7 லட்ச ரூபா தரலாங்க.
இது ஃபுல்லாக 7 லட்சம் என்ன?
ஆமாம்,
ஃபுல்லாக பெயிண்ட் பார்த்துருக்குது. ஆனால் நார்மலாக சன்ரூஃப் எல்லாம் இருக்குது.
சன்ரூஃபெல்லாம் இருக்குது.
இப்போ நார்மலாக இப்போ பைக்கில் பிக்மி செம்மையாக ஓடிக்கொண்டிருக்குது.
ஆமாங்க. பிக்மி ஓடுறவங்க ஆமாங்க, அவங்க இங்கிலீஷ் நம்பர் தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்படி ஒரு வாகனம் எடுத்தால் இப்போ மழை நேரத்தில் நனையா போகும்.
பிக்மி ஓடுறவர்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வச்சு உழைக்க முடியும்னா வந்து என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள்.
இது வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு சொன்னால் இப்போ மழை காலம், இனி மழை காலம் இதில் போகிறேன்னு சொன்னால் நனைய வேண்டிய தேவையில்லை.
ஆமாம் ஆமாங்க,
பைக் வந்து இனி மழைக்குள்ள ஓடுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கஷ்டம். ஆமாம், அதே மாதிரி பார்வையாளர்கள் இதை வந்து வாங்கும்போது திருப்பி விற்கும்போது பெரிய அளவு ரீமார்க்கெட் இருக்காதுங்க. அது உண்மையை சொல்லிடணும். எதெல்லாம் நன்மை இருக்குன்ற சொல்லும்போது அதே மாதிரி தீமையும் சொல்லலாம்.
லீஸ் போடுறதும் கஷ்டம். இது போடையிலாதுன்னு சொல்லலாம்.
லீஸ் போடுறது கஷ்டம்.
இது
ஆமாங்க. மற்றபடி இதில் வந்து ரீமார்க்கெட் நீங்கள் மீண்டும் விற்கும்போது இதனுடைய விலைக்கு விற்க விற்க சிக்கல் இருக்கும்.
செகண்ட் மார்க்கெட் இல்லைன்னு சொல்கிறீங்க.
அதனால் பார்த்து எடுங்க. வீட்டுக்கு ஒரு பைக் தேவை அப்படின்றவங்க நல்லா யோசிச்சு எடுங்க. ஆனால் வந்து என்ஜின் நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கக்கூடியது. சொல்கிறது என்னுடைய கடமை, கேட்குறது எடுக்கிறதெல்லாம் உங்களை.
முக்கியமாக என்ஜினை தான் பார்க்கணும். என்ஜின் இல்லைன்னா ஒன்றும் செய்யலாம்.
ஆமாங்க
மற்றதெல்லாம் ஏதாவது பொடியெல்லாம் நார்மலாக செய்து கொள்ளலாம். நாங்கள் என்ஜின் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொன்னால் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை.
ஆமாம் ஆமாங்க. அதே மாதிரி எஸ்எஸ் காசையில் எந்த ஒரு வாகனம் வாங்கினாலுமே நாங்கள் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து நீங்கள் அதை யோசிக்காதீங்க, ஒரு குறையும் வராது. நாங்கள் வேண்டி தருவோம். எங்கள் எல்லாட்டையும் ஆர்டர் பண்ணி தருவோம். அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு வரோம். ஃப்யூச்சரில் அதே தரோம்.
அதே போதும் தான், இந்த வார்த்தையே போதும் தானே.
ஆமாங்க, சும்மா வார்த்தையாக இருக்காது, வந்து செயல்முறையாகவும் காட்டுவோம் தம்பி.
அது சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களோட எப்படி உங்களோட பேர் எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப புகழான அப்படிலாம் இல்லை, நம்ம ஏதோ சிவன் அப்படிங்க பாட்டில் போய்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன வாகனம் விற்கிறோம், ஆண்டவர்ன்ற ஒரு குறையும் இல்லை. நம்ம எப்பயுமே வந்து நாங்கள் ஒரு வாகனம் வாங்கினா எவ்வளோ கவலைப்படுவோம், ஏதாவது இடையில உடஞ்சிட்டு எவ்வளோ கவலையாக இருக்கும். அந்த எண்ணங்கள் தான் மற்றவங்களும் பாதிக்கக்கூடாது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து இடைநிலையில் இருக்க வாகனம் விற்கிறோம். நிறைய காசுக்காரங்க என்னமா செஞ்சுட்டு போகிறோம், புது வாகனம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் எதையோ காசை பெரட்டி ஃபினான்ஸை போட்டு அதெல்லாம் போட்டு மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்கக்குள்ள திடீர்னு உடஞ்சி என்ன நடக்கும் யாருக்கு அந்த எப்படி அதாவது கவனமாக செய்வோம். அந்த மாதிரி நான் மக்கள்கிட்ட வந்து சப்போர்ட்ஸ் தான் தம்பி, அது நல்ல சப்போர்ட் இருக்குது. நான் அதை வந்து அந்த நம்பிக்கையை நான் இறக்கின்ற வரைக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் உங்களை சிவன் ஆசீர்வதிப்பார். தம்பி வாங்க, ரொம்ப கதைச்சிட்டு பாருங்கள்.
அல்டோ ஒன்று நிற்குது.
Alto 2015 car ஒன்று இருக்குது. 3.
இது ஃபொக்லாம் மாடல் இல்லை, நார்மல் முதல் வந்த மாடல்.
இது அல்டோ இல்லைங்க, இது 2015 அல்டோ. அல்டோ அழகான கலர், இதுக்கு டீப் கிரே கலர். நார்மலாக அந்த கலர்ஸ் எல்லாம் நல்லா மார்க்கெட்டாக போகிற காருகள், கலரும் மார்க்கெட்டாக போகிற கார்.
இது என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து CAN 8370.
CAN 2015, உற்பத்தியும் 2015 தானே என்ன?
ஆமாம், 2000 பிராண்ட் நியூ காருங்க தானே. இதில் வந்து நீங்கள் லீஸ் எல்லாம் வந்து 27 லட்ச ரூபா உங்களுக்கு அழுகாமல் லீஸ் எடுக்கலாங்க.
நார்மல் எடுக்கலாமா?
அதே மாதிரி வாங்க டேஷ்போர்டை பார்க்கலாம். அங்கிட்டால திறக்க மாட்டீங்க, வாங்கிட்டு பார்ப்போம் பாருங்கள். டேஷ்போர்டாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்குங்க. வந்து பாருங்கள். இது வந்து நான் ஆரம்ப விலை 41 லட்சம் தான் சொல்கிறேன். விலை வந்து அனுசரித்து தரப்படும்.
41 சொல்கிறீங்க. இப்போ நார்மலாக
ஸ்டார்ட்.
இப்போ என்ன சொல்கிறது, அல்டோக்கு ஒரு க்ரௌட் இருக்குது.
ஆமாங்க, அல்டோலாம் வந்து ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் எப்பயுமே இருந்து கொண்டு இருக்கின்ற கார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பொடி வளம்லாம் நல்லா இருக்குது, உள்ள இன்டீரியலும் நல்லா இருக்குது. குறை சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் வந்து பார்த்து, நீங்கள் மெக்கானிக்கோட வாங்க, வந்து பார்த்து என்ஜின் பலத்தை எல்லாம் பார்த்து, என்ஜின் பலம் பார்க்குறது முக்கியம், பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதோட ப்ரைஸ் வந்து 41 லட்சம், 27 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஆரம்ப விலை அதை 41 லட்சம் பேஸ். ஆமாம், 27 லட்ச ரூபா எடுக்கும்போது அவங்க 3 ரூபாவும் அவங்க ஒரு 10 11 ரூபா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா இருந்துச்சுன்னா அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாங்க.
10 லட்சம் இருந்தால் வாகனம் எடுக்கலாம்.
ஆமாம்
அதை தவிர பதிவு காசுகள் கையால் கட்டினா இல்லை.
ஆமாம், அது பதிவு காசுகள். ஆமாங்க.
ரைட். இதில் ஒரு டொயோட்டாண்ட டவுன் ஏஸ் ஒன்று இருக்குது. இது 7 சீட்டுக்குரிய வாகனம், 7 பேர் பயணம் செய்யலாம்.
எவ்வளோ எடுக்கலாம் இதுக்கு ஸ்பீட்?
இது வந்து இன்னொரு வாகனம் வந்திருக்கு தம்பி. இது CR 42 அப்படின்ற மாடல். CR 41 42ன்னு வந்துச்சு. இது ஆட்டோ கியர், ஹை ரூஃப், 9 பேர் போகலாம். 9 பேசஞ்சர்ஸ் போகக்கூடிய வண்டி.
9 பேரா?
ஆமாம், எண்ணி பாருங்கள். உனக்கு வந்து இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 2 பேர் உட்காரலாம், டிரைவர் இல்லாமல். அதே மாதிரி மற்ற எண்ணி பார்த்தீங்கன்னா கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக இருக்கும்.
சீட் பலம் உள்ள இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது.
ஆமாங்க, ஆட்டோ கியர், ஏசி எல்லாம் நல்லாவே வேலை செய்யக்கூடிய பாடி வந்து பர்ஃபெக்ட் கண்டிஷன், பர்ஃபெக்ட் கண்டிஷன். நாங்கள் இப்போ நான் எப்பயுமே 100ன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் அங்கே சொல்லணும். இது நல்ல கண்டிஷன். எல்லோ வீல்ஸ், ஆமாம், டயர் இருக்குங்க.
எல்லோ வீல்ஸோட டயர் வளம்லாம் நீட்டாக இருக்குது.
பாடியெல்லாம் பர்ஃபெக்ட் கண்டிஷன். அதே மாதிரி இதுக்கு 57 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாங்க.
57 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
57 லட்ச ரூபா நான் ஆரம்ப விலையை சொல்கிறேன், 76 லட்ச ரூபா தான் சொல்கிறேங்க. வாங்க விலையை பேசலாம். டவுன் ஏஸ் எல்லாம் ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டில் எப்பயுமே ஒரே விலையில் வந்து தளம்பல் இல்லாமல் போய்கொண்டு எப்பயுமே அழகாக இருக்கும். எந்த மாடல்ஸ் வந்தாலுமே பாருங்கள், இந்த கண்ணாடியெல்லாம் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா
க்ளீனாக இருக்குது.
தம்பி பாருங்கள் தம்பி, இதில் வந்து இதில் வர லைட்ஸாக இருக்கட்டும், வந்து இந்த பார்க்கிங் லைட், பிரேக் லைட்லாம் ஒரு வித்தியாசமான லுக்கை கொடுக்கும். ஏன்னா இது வந்து எப்பயுமே அந்த ஸ்டைல் மாறாது. ரஜினிகாந்தோட ஸ்டைல் மாறாத மாதிரிக்கு இத்தனை வருஷம் 3 தலைமுறையாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்க சிக்னேச்சர் இருக்கும். அதே மாதிரி டவுனேஸுக்கு ஒரு சிக்னேச்சர் இருக்குது. இது நோஹாலாம் 1 கோடி ரூபா போகும் தம்பி. இது டாட்டா வந்து சூப்பர் ஏஸ். ஸோ 9 அடி நீட்டம். பின்னுக்கெல்லாம் வந்து பாருங்கள், உள்ளுக்கு இப்படி இருக்குது, இப்படி தான் இருக்குங்க.
கூட்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்குது, புதுசாக அடிச்சிருக்கேண்ணே.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, இதெல்லாம் நீட்டாக இருக்குது.
ஸோ இதுகளில் வந்து டயர் வந்து பின்னுக்கு டயர் எல்லாம் அவ்வளோ பத்தாது.
மாற்றணும், கட்டாயம் மாற்றணும்.
ஆமாம், கட்டாயம் மாற்றணுங்க. நம்ம டயர் வந்து புது டயர் வாங்கி தருவோம். அது விலை வந்து அனுசரித்து செஞ்சால் கட்டாயம் நிச்சயமாக புது டயர் தருவோம். அதே மாதிரி பெயிண்ட் ஷோவாக இருக்கலாம். இந்த என்னது பேக் சைடு பாடி அப்போஸ்டிங், இந்த என்னது, ஆமாம் அப்போஸ்டிங் நான் சொல்கிறேன், இல்லை இதுக்கு சொல்கிறது உட்சீலை நல்லா இருக்குன்றது.
கூட்ஸ்ன்னு சொல்கிறது.
அதே மாதிரி உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபெக்டாக இருக்குதுங்க.
இது ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லைண்ணே,
ஒர்க் பண்ணாதுங்க. டொலியில் வந்து ஒர்க் பண்ணாது. என்னென்னா வந்து யாருமே லொரியில் வந்து நிறைய பேர் வந்து விரும்புகிறது.
டஸ்டால் ஒர்க்கிங் கண்டிஷன் போயிடும்.
ஆமாம் ஆமாங்க, செய்யலாங்க, செய்ய முடியாமல் இல்லை. அதுக்கு வந்து விலைகள் வந்து குறைத்து தரலாம்.
கண்டிஷன் நல்லா இருக்குது. பின் ரெண்டு டயரும் மாற்றணுமா?
ஆமாங்க, 2 டயரும் மாற்றணும், நம்ம வந்து மாற்றுறோம். அது வந்து PW 0413 அப்படின்ற மாதிரி 2013 மாடல்.
13ண்ணா.
முழுசுமே ஓடி இருக்குன்றது வந்து 85,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ இதுக்கு கூட 18 லட்ச ரூபா தொடக்கம் 20 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். கையில் ஒரு 8 லட்ச ரூபா இருந்தாலே போதும், உங்களுக்கு கொண்டு போகலாம் இந்த வண்டியை.
அப்போ நீங்கள் 28 லட்சம் ப்ரைஸ் சொல்கிறீங்க அப்படியா?
ஆமாங்க, நம்ம சொன்னதுக்கு அந்த விலை இல்லைங்க, அனுசரித்து செய்வோம். சொல்கிற விலை தானே.
பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் சொல்கிற விலையை விட அவங்க வேறு நேரம் வேற குறைச்சி தானே கொடுக்குறீங்க வளமையா.
வர்றவங்க யாருமே வந்து ஆமாங்க பெருசாக நம்ம குறைக்கிறது குறைவு தாங்க. அதனால நம்ம தெரியும் தானே, செஸ் காசேல்னாலே ஒரு நேம் இருக்குது அப்படின்றது.
ரைட், இது வந்து
இதுங்க டொயோட்டா கொரலா தம்பி.
65 டேஷ்.
ஆமாம், இது ஒரிஜினல் டீசல் 11CE 110 அப்படின்றது. பெட்ரோலாக இருந்தால் AE அப்படின்னு வரும் செசி கார்டு, சிஇன்னா டீசலாக இருக்கும். ஸோ அதுகளுக்கு வந்து ஒவ்வொரு மாடலுக்கு வந்து செசி கார்ட்ஸ் மாறுங்க. இது மாடல் வந்து CE 110.
இது
இதுக்கு கூட வந்து 22 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். ஆட்டோ கியர்
டயர் வளம்லாம் நீட்டாக இருக்கு என்ன?
சூப்பர் நல்லா இருக்குங்க, டயர் நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து வாங்க உள்ளுக்கு எடுத்து காட்டுங்க. ஆட்டோ கியர், அதுவும் பேர்ல் ஒயிட்டுன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு ஒரு டொயோட்டா கொரோலா கார் வேணும், அதுவும் பேர்ல் ஒயிட்டாக இருக்கணும், அதுவும் 110வாக இருக்கணும், டீசலாக இருக்கணும், ஏசியெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த காரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க.
ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லை,
ஆமாங்க, ஏசி வந்து டொயோட்டாவில் எப்பயுமே ஒரு ஸ்டைல் என்னென்னா வந்து நல்ல ஏசி வந்து லேஸில் பழுது வராது. அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸை வந்து அழுக தேவையில்ல, எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து எப்பயுமே மார்க்கெட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் முதலீடுகின்ற காசு வந்து அதாவது தப்பாதுங்க. அதே மாதிரி இந்த கார் அழகாக பாருங்கள், ஒரு மாதிரி அழகான ஒரு ரிச் லுக் இருக்கும், டீசென்ட் லுக் ஒன்று இருக்கும்.
நீட்டாக இருக்குது.
ஆஃபீஸர்ஸ்க்கு நல்ல அருமையான கார். அந்த மெடிக்கல் ரிப்பாக இருக்கலாம், வீட்டு பாவனைக்கு அப்படின்றவங்க அருமையான கார்.
என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து 35 லட்சம் தான் சொல்கிறோம். ஆரம்ப விலையும் 35 ரூபா சொல்கிறோம்.
லீஸ் எவ்வளோ போடலாம்?
இதுக்கு 22 ரூபா வரைக்கும் லீஸ் எடுத்துடலாம்.
22 லீஸ் ஆகலாம்.
வாங்க அங்கிட்டு வந்து இந்த காரை உங்களுக்கு ஏற்கனவே போட்டுப்போம் போல்.
இதில்
இதையும் ஷார்ட்டாக சொல்லுங்கள். இந்த கார் முழு விலையும் 7 லட்சம் தரலாங்க.
ஃபுல் ப்ரைஸே 7 லட்சம்.
ஆமாங்க, முழு விலையும் 7 லட்ச ரூபா. இது வந்து பொடியாக இருக்கட்டும், 4 டயர்லாம் புதிய டயர், எல்லோ வீல் இருக்குது, என்ஜின் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ பார்வையாளர்களே, இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கினாலும் சரி, ஆட்டோ ஒன்று வாங்கினாலும் விலை உங்களுக்கு தெரியும் தானே. இது வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் நல்ல ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. முழு விலையும் 7 லட்ச ரூபா. அதே மாதிரி அனுபவம் இல்லாதவர்கள் பழைய கார் எடுக்க வேணாம்னு தான் நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லுவேன். ஏன்னா வந்து சில இளைஞர்கள்லாம் ஆசைப்படுவீங்க இந்த கார் எடுப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சந்தோஷங்க. பழைய கார் எடுக்கும்போது நிச்சயமாக யார் வந்தாலுமே அனுபவம் உள்ளவர்கள் மட்டும் நல்ல மெக்கானிக்கை கூட்டு வந்து பார்த்து எடுங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வாங்க அடுத்த கார் போவோம்.
இது வந்து கியாண்ட கியா
இது வந்து கியா ஸ்பெக்ட்ரா. கியா ஸ்பெக்ட்ரா இதுவும் அப்படி தாங்க. இந்த கே நம்பர், ஆமாம், கொரியண்ட ஸ்பெக்ட்ரா.
கொரியன்
அது வந்து சரியாக AB15 N16 அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் தானுங்க, AB15 இருக்கட்டும் N16 இருக்கட்டும் 47 ரூபாய்க்கு குறைந்து நல்ல கார்கள் இல்லை. ஆனால் நான் எப்பயுமே எஸ்எஸ் காசையில் என்ன செய்கிறேன்னா வந்து அதே ஸ்டைலில் உள்ள கார்களை விலை குறைச்சி கொடுக்க முடியுமா குறைக்க முடியுமா அப்படி தான் நம்ம கொடுக்குறது. இப்போ இதில் போகும்போது 50 லட்ச ரூபா லுக்கை தரும். அதை விட உங்களுக்கு வந்து எப்பயுமே காசை விட வந்து ஒரு லீஸ் வந்து சஜெக்ஷன் பண்ணணும். மார்க்கெட்டில் அந்த கார் லீஸ் தர மாட்டாங்க. இதுக்கு 18 ரூபா வரைக்கும் லீஸ் எடுத்து தரலாம், கம்பெனி லீஸ் எடுத்து தரலாம். அப்போ அதாவது ஒரு லீஸ் கம்பெனி வந்து உங்களுக்கு 18 லட்ச ரூபா கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? 70% கொடுக்கின்றார்கள். அப்போ இதனுடைய ப்ரெசன்ட் மார்க்கெட் எவ்வளோன்னு பார்த்துக்காங்க, பெரிய வரவும். ஆனால் நான் ஆரம்ப விலையே 28 லட்ச ரூபா தான் சொல்கிறேன். விலையை நிச்சயமாக அனுசரிப்போம். அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து 3 வீல் இருக்கும், நிறைய வாகனங்கள் இருக்கும், பழைய வாகனங்கள் இருக்கலாம், மாற்றலாம். இல்லை இதை விட, ஆமாங்க, இதை விட பெரிய விலை கொடுத்து கார்கள் இருக்கும், நாங்கள் அது பேலன்ஸ் காசை கொடுத்து இந்த காரை மாற்றி தரலாம்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம்.
ஸோ வாங்க, அதை அனுசரித்து செய்யலாம்.
என்ன வாகனமாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆமாம், அதே மாதிரி வாங்க இந்த காரை காட்டுவோம். ஸோ இந்த கார்லாம் யாருக்கு யாருக்குன்னா வந்து பிக்மி ஓடுற சின்ன பசங்க இருப்பீங்க, இல்லை நம்ம ஒரு பிக்மி ஓடி எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் வேணும், ஆனாலும் பெரிய காசெல்லாம் கொடுத்து வண்டி எடுக்க முடியும், எங்களுக்கு வருமானம் வேணும், ஸ்பேர் பார்ட்ஸும் இருக்கணும் அப்படின்னா இந்த பஜாஜ் கியூட் எடுங்க. இந்த பஜாஜ் கியூட் வந்து 3 எழுத்து 2019ஆம் ஆண்டு உற்பத்தி வருடம். இந்த காருக்கு முழு விலையுமே அது குறைக்க மாட்டேங்க. கடைசி விலை வந்து 10,50,000 தரலாம். இதுதான் கடைசி ஃபைனல் விலை. இதுக்கு வந்து அனுசரிக்க மாட்டேன், விலை அனுசரிக்கப்பட மாட்டாது. இந்த விலை விற்பனை மட்டும் யோசிச்சு பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பைக்ஸ் நிற்குது. இந்த 2 பைக் நாங்கள் ஆல்ரெடி பார்த்து நாங்கள் இதில் ஒன்று 48 சிசியில் ஒன்று இருக்குது. இந்த பைக்குக்கு வந்து டாக்ஸி இன்சூரன்ஸ் எல்லாம் தேவைப்படாது, லைசன்ஸும் தேவைப்படாது. ஹெல்மெட்டை மட்டும் போட்டுக்கொள்ள வேண்டியதான். என்ன சொன்னால் ஹெல்மெட் பாவிக்கிறது வந்து எங்கட சேஃப்டிக்காக. இதோட ப்ரைஸ் சொல்கிறாங்க 1,20,000. நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா நேராக வந்து விலையை கதைச்சு பேசி நீங்கள் வாகனத்தை பெறலாம்.
இது ஒரு நிசான் இருக்குங்க, நிசான் மார்ச் அப்படின்ற கார். இது ஏசி நல்லா வேலை செய்யுது. அதே மாதிரி இது உங்களுக்கு 9 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
16 டேஷில் இருக்கு, 9 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஆமாம், 9 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம். நான் முழு விலையுமே 16 ரூபா தான் சொல்கிறேன். அப்படி இல்லைங்க, உங்களுக்கு விலையை வந்து நிச்சயமாக அனுசரித்து தருவேன். அதே மாதிரி பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈட்டா வைஃபரையா ஈட்டா வைஃபர் வந்த மாடலுங்க. இது ஆமாம்
க்ளீனாக இருக்குது. ஆனால் நாங்கள் வேணுமென்னு சொன்னால் அதை மோடிஃபை பண்ணி கொள்ளலாம்.
ஆமாம், மோடிஃபை பண்ணாமல் அப்படியே வந்த மாதிரியே இருக்குண்டு. அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரிஜினல் ஸ்பைலராக இருக்கட்டும், பின்னுக்கு ஈட்ட வைஃபராக இருக்கட்டும், எல்லாம் அதே மாதிரி இருக்குது. இந்த கார் வந்து நிசான் மார்ச் ஒரு ஸ்டைலிஷ் காருங்க. விலை என்னங்க பாருங்கள், 9 லட்ச ரூபா கொடுத்தா நான் வந்து 16 வருஷம் அந்த விலையை கொடுக்க போகல. சும்மா 15 ரூபான்னு கணக்கு பண்ணி பாருங்கள். கையில் 9 10 11 12 13 14 15 6 லட்ச ரூபா வந்தால் காரை கொண்டு போகலாங்க.
6 லட்சம் இருந்தால் அந்த கார் எடுக்கலாம்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி மற்றபடி 9 லட்ச ரூபா போட்டிங்கன்னா மாதம் வந்து பெரிய கணக்கு வராது.
நல்ல
அது மாதிரி ஸ்பீட் லோன் இருக்குது.
ஃபோர் வீலுக்கு வட்டி குறைவு தானே இப்போ எல்லா இடங்கள்லையும்.
ஆமாங்க, ஆமாம். இப்போ வந்து வட்டி கொஞ்சம் குறைச்சிருக்காங்க.
பைக் எடுக்கிறத விட, இப்போ பெரிய பைக் எடுக்கிறத விட ஃபோர் வீலுக்கு வந்து வட்டி குறைவு.
அப்படியா பார்த்தீங்களா? அப்போ அவரே சொல்கிறாரு. ஸோ என்னுடைய பார்வையாளர் நீ பார்த்து எடுக்கணும், வாகனம் எடுக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. இங்கே லீஸ் எல்லாம் வந்து இவ்வளோ கொடுக்குறாங்க, இவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நம்ம லாபத்தை பார்த்துட்டு போயிடுவோம். அப்படி இல்லை, கட்ட போகிறது நீங்கள் தான் 36 மாதங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி 48 மாதமாக நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. வாகனம் அழகாக இருக்குது, எங்களுக்கு மனசை மாற்றுங்க. ஒரு வாகனத்துக்கு போனாக்க அழகான வாகனம் எடுத்துருவோம் அப்படின்ட்டு நாங்கள் கொடுத்துட்டு அந்த லாபத்தை எடுத்துருவோங்க. நாங்கள் அதுக்கு பிறகு இல்லை, நீங்கள் தான் அந்த 48 மாதம் கட்ட போகிறீங்க. எந்த வாகனம் பார்த்தாலும் உங்களுக்கு கட்ட முடியுமா, நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, அதுக்கேற்ற மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க. ஸோ ரொம்ப நன்றி தம்பி. திருப்பி வரைக்கும் உங்களோட யூடியூப் நேமை சொல்லுங்கள், மறந்து மறந்து போயிடுவேன்.
Google's Focus நான் தான் thank பண்ணணும். வேணும்னு சொன்னால் அவங்களோட கஸ்டமர் வாங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க, பார்த்து கொண்டிருக்காங்க. உங்களோட டைமை தந்து எனக்கு இவ்வளோ விஷயத்தையும் ஷேர் பண்ணதுக்கு நான் தான் உங்களுக்கு thank பண்ணணும். உண்மையிலே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ நிச்சயமாக யார் தம்பிக்கு வந்து கட்டாயமாக முடிஞ்ச ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமாண்ட் எல்லாம் செய்யுங்க. இதுதான் நம்மளுடைய டெலிஃபோன் நம்பர், கிட்டே எடுத்து காட்டுங்க. எஸ்எஸ் காசல் நல்லா தெரியும், ஒரு நம்பர் போடுவார். ஸோ மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிற வரைக்கும் என்னுடைய இனிய பார்வையாளர்களே இனிய மாலை வணக்கம் சொல்லி பாய்.